மரியாதைக்குரிய திரு சி பூர்ண சந்திரன் MSc, ஆமா, எம்பில் குடும்பத்தினர், MSc MEd MPhil குடும்பத்தினர்கள் சென்னை. ஆமா, இந்த நாடக உபயதாரர் மரியாதைக்குரிய திரு சி பூர்ண சந்திரன் அவர்கள் இந்த நாடகத்தை உபயமாக நடத்துகிறார்கள். அன்பு குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு நாவலூர் பங்காளிகள், திருமலையான்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் சம்பந்த குடிகள் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் சிறந்த முறையில் அமைத்த நாடக அமைப்பாளருமாகிய யானைமலையைச் சேர்ந்த தேத்தாங்குளத்தைச் சேர்ந்த எம் ராஜநடிகர் எம் ரவிதரன் அவர்கள் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம் மட்டுமில்லாமல் இந்த பகுதியை சார்ந்த எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் யானைமலை தேத்தாங்குளத்தை சேர்ந்த ஒத்தக்கடை யானைமலை, அங்கே மதுரை ஒத்தக்கடை யானைமலை பக்கத்துல தேத்தாங்குளத்தை சேர்ந்த இன்னைக்கு வந்திருக்க ராஜ நடிகர் ஆமா எம் ரவிதரன் அவர்கள் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் அமைத்துள்ளார்கள். இந்த பகுதியை சார்ந்த எந்த நாடகம் இருந்தாலும் அவர்களிடமே நாடகங்கள் சொல்லிக்கொண்டு ஆடல் அரசி கவனிக சுந்தரி காமிக்கின்ற அரசி பிள்ளை செம்ம புகழ் குதிரை மாதிரி
அரேபியா குதிரை மாதிரியா? அப்ப ஏறி சவாரி செய்யலாமா?
சவுத்தா இங்க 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 உள்ள பிள்ளைலாம் உங்களுக்கு பிடிக்காது டைரக்டா சவுத் ஆப்பிரிக்கால இருந்து பிடிச்சி வந்திருக்கோம்.
ரொம்ப பெருசா இருக்கப்ப.
நல்லா எக்கு தண்டி
இல்லையப்பா. ஏய், என்னைய சுத்தி வர்ற நீ?
அந்த பிள்ளைய கட்டி பிடிக்கவே உக்கா மக்களை கையை எட்டல வாங்கி எட்டல. நேத்து
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சுக்கிறோம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கிறதுக்கு என்ன கொத்தனார் வேலையை பார்க்கறோம். நீங்க சாந்த கிண்ட நான் பொந்த அடைக்கணும், அது நல்லா இருக்காது. பொந்த அடைக்க
ஆஹா, பொட்டெல்லாம் அடைக்க முடியாது.
பொந்த அடைக்க முடியாது.
இங்கிட்ட அடைச்சோம்னா அங்கிட்டு பிடிக்க விழுந்துரு.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, அருமையான புள்ள. சுண்டுன்னா தெரிக்கும் பாரு, ரத்தம் மூத்திரம் இல்ல ரத்தம் அவ்வளவு சிகப்பு.
என்னது?
நம்ம கிருஷ்ணா பவர் ஆடியன்ஸ் சொல்லி ஒரு குண்டு பல்பு அதுல மாட்டி அதுல ஓல்டு இல்ல.
ஏ எதுல? ஏய், அந்த புள்ள போக்கஸ் லைட் வச்சிருக்கியா? நீ என்ன குண்டு போல் பண்ற?
அப்படியா? பிள்ளை அருமையான பிள்ளையா. இன்னைக்கு பூரா அந்த பிள்ளைய எதற்கு உட்கார வச்சுக்கிட்டு ஒரு குண்டை நிறைய கஞ்சி ஊத்திக்கிட்டு வெஞ்சனமே இல்லாம அந்த பிள்ளை இதை பார்த்துக்கிட்டு முகத்தப்பா.
ஏ வச்சுக்கிட்டு ஏ எதையா?
நீ இதை சொல்ற இல்ல, இதை மாத்திரம் எவ்வளவு விவரமா அமைதியா பொறுமையா கேட்கிறாங்க.
இன்னைக்கு அப்படி கிடையாதுப்பா.
வாய்ச்சல் பிடிக்கல.
இன்னைக்கு எங்க பார்த்தாலுமே ஆபசம் தான். ஆமா, விளம்பரத்துல பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைகளோட சட்டியோட வர வர்றேன். ஆமா, எல்லா லக்கிலையும் ஆபசம் தான். ஒரு விளம்பர பதாகை அடிச்சிருந்தாலும் அங்கேயும் ஒரு ஆபசம் தான்.
ஆமா,
ஆபாசம் இல்லாம செல்ல திறந்தாவே பெரும் மொட்டை கொண்டி படமா தான் விட்டுக்கிட்டு இருக்கேன். நிலைமை அப்படி, வேற ஒண்ணும் இல்லை. பூரா பெண்கள் ஆம்பளை பூரா எதுல அடிமைன்னு கேளுங்க.
எதுல?
ஆம்பளை பூரா பீடி சிகரெட்டு கஞ்சா போதை மாத்திரை போதை ஊசி கணேஷ் இதுல பூரா அடிமையாயிட்டான்.
கணேஷ் கணேஷ்
இந்த பெண்கள் பூரா முக்காவாசி எதுல அடிமையாயிட்டாங்க கேட்டீங்கன்னா பூரா அந்த ரீல்ஸ் போடுறது இந்த செல்லுல.
எதுல?
ஆமா, பாட்டை கட்சாங்க போட்டுக்கிட்டு இந்த தொடையை தூக்கிக்கிட்டு இப்படி இப்படியும் தொப்புல காட்டிக்கிட்டு இது ரீல்ஸ் போடுறது. இது ஒரு போதை மயக்கம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆபாசம் நிறைஞ்ச உலகம் அப்படித்தான் இருக்கும். அதை பத்தி ஒண்ணும் கண்டுக்கிட கூடாது. ஒரு ஆள் சொல்றக்காண்டி ஞானஸ்தெல்லாம் எத்தனை பேர் இருப்பாங்க, அதை நம்ம பார்க்கணும்லப்பா, அதை பார்க்கணும்ல. அதெல்லாம் பயப்படவே கூடாது. அதை கண்டுபிடியாது. ஆடல் அரசி மதுரையை சேர்ந்த ரதி தேவி அவர்கள் இன்றும் டான்ஸ் காமிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பட்டுக்கிளியோ முட்டுக்கிருச்சு ஒட்டுக்கிளியோ ஒத்துக்கிறது சொல்லாம தத்தளிக்கிறேன், காணாம தள்ளி நிற்கிறேன். கையை கட்டி நிக்க சொன்னா காட்டு வெளில நிக்காது, அவன் இங்கு கூடாதுன்னா பூமி இங்கு சுத்தாது. சாமி கிட்ட கேடு ஏழு வட்ட கோடு தண்ணிக்குள்ள கைய வச்சு தத்தளிச்ச உள்ள யாரு? வெட்டி வேறு வாசம் எங்களுக்குள்ள நேசம், ஊருக்கு வாசம் உண்டு, நீருக்கு வாசம் உண்டு, ஏருக்கு வாசம் வந்தது மாடி. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை எறிந்தானே பூமுகமாது. முகம் தெரியாமல் மயங்குவதில்லை, இனம் புரியாமல் கலங்குவதில்லை. என்னமோ சொல்லுங்கள், தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கின்றது. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்தம் பதித்தது போலே இரு பட்டு கண்ணங்களின் மேலே கை தொட்டு கொடுத்திடலாமோ, ஒன்று விட்டு கொடுத்திடலாமோ.
பொம்பளை பிள்ளை பேரை சொன்னோன்னே கிளம்பிருச்சு வேற பக்கம் பூரா. பெண்களை அண்ணனுக்கு அண்ணனுக்கு தான். ஆமா, பெண்களை கண்டாவே ஆம்பளைக்கு ஆசை இருக்க தெரிஞ்சுக்கும். அதுலயும் சாக போற கிழவனுக்கு முத கொண்டு ஆசை இருக்க தெரிஞ்சுக்கும்.
ஆமா,
அந்தம்மா முனிவர்கள்லாம் வேற எங்கேயுமே அடங்கல, இதுக்குள்ளவே அடங்கிருக்க இந்த பூமிக்குள்ள.
இதுக்குள்ளையா?
ஆமா, உங்கள் முன் பப்பனாக நடித்துக் கொண்டிருப்பவன் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த கொல்லங்குடியை சேர்ந்த பி.கே. தன்ராஜ் அடிய பப்புன்னு காமிக்கிறாங்க. நான் வளர்த்த ஐயாக்களை என்னை வரவழைத்து பெருமை சேர்த்த அன்பு கிராமத்தார்களுக்கும் இந்த நாடகத்தை உபயமாக நடத்தக்கூடிய அன்பு உயர்ந்த அன்பு குடும்பத்தார் அவர்களுக்கும் இந்த நாடகத்தை அமைத்த மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ராஜநடிகர் ஆமா தேத்தாங்குளத்தை சேர்ந்த ரவி, ஆமா ரவிதரன் அன்பு அண்ணன் அவர்களுக்கும் இதை ஏற்பாடு செய்து அத்தனை உள்ளங்களுக்கும் சென்னையிலிருந்து தொலைபேசியில் என்ற ஒரு தொடர்பு கொண்டார் அண்ணன்.
சேத்தாங்குளம் ரவிதரன்.
அண்ணன் பேரு சுரேஷ் அண்ணனா? ஆமா, அன்பு அண்ணன் அவர்களுக்கும் எங்களெல்லாம் அலைகடலான திரண்டு காலம் வந்து எங்கள் உயிர் மேலான அன்பு ரஷ்ய பொதுமக்கள் அத்தனை பொறுப்பாக அமைந்து எங்கள் காய்ப்பணி துவங்குறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அன்பு நண்பர் தன்ராஜ் அவர்களுக்கு வளையப்பட்டி வைகாசி விசாக குழு சார்பாக 30 ரூபாய் அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்தினார்கள். அன்பு கிருஷ்ணா பவர் ஆடியோஸ் வளையப்பட்டியை சேர்ந்த வைகாசி விசாக குழு சார்பாக 50 ரூபாய் அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்தினார்கள். அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய மரியாதைக்குரிய பழையப்பட்டியை சேர்ந்த வையாசி விசா குழு, கிருஷ்ணா பவர் ஆடியோஸ் வையாசி விசா குழு அத்தனை உள்ளங்களின் சார்பாக மனமார்ந்த நன்றி. அண்ணன் இதுலையும் அந்த ஒளிபெருக்கில் ஆப்ரேட் பண்ணியிருக்க அண்ணன் நீண்ட நாள் ஆச்சு நம்ம சந்திச்சு.
அம்மா
ஏன்னா ஆமா ரொம்ப நாள் சந்திக்காம இருக்கேன். இந்த பக்கத்து அங்கிட்டு இங்கிட்டு பிச்சு பிச்சுக்கிட்டு போறதுனால ஆமா அதனால சந்திக்க முடியாத வாய்ப்பு. உங்களையும் சந்திச்சதுல ரொம்ப மன திருப்தி, வேற ஒன்றும் இல்லை. அன்பு ரசிகர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆமா, இங்கு சிறந்த முறையில் ஒளி நாடாவில் பதிவு செய்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனலில் பேர் என்ன?
பாண்டினே பாண்டி பாண்டி.
இல்ல சேனல் பேரு தமிழ் கலாச்சாரமா?
தமிழன் கலாச்சாரம்.
தமிழ் தமிழ் கலாச்சாரம்.
தமிழ் கலாச்சாரம் யூடியூப் சேனல் உரிமையாளர் பாண்டி அன்பு அண்ணன் அவர்களுக்கும் அதில் பணியாற்றக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஒரே விஷயம் சொல்ல மறந்தா, எங்களுக்கு சோறு போட்டாங்க இந்த கொட்டாகையில, இங்கிட்டு இங்கிட்டு இந்த கொட்டாகையில உட்கார வச்சு போட்டாக
என்னது
அருமையான சாப்பாடு. ஆமா, பிராய்லர் மட்டும் ஒரு ஆஸ்பத்திரியில எழுதி போட்டிருந்தாங்களா?
என்ன என்ன
ஒரு ஆஸ்பத்திரியில தமிழ்நாட்டுல 3 அதிகமா இருக்கும். எல்லாம் கவனிச்சு பாருங்க. இதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன், மொத்தம் மட்டும் திட்டாதீங்க. தமிழ்நாட்டுல 3 அதிகமா இருக்கும். ஒண்ணு ஹோட்டலு, இன்னொன்னு ஆஸ்பத்திரி, இன்னொன்னு சாமி. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இது 3 அதிகமா இருக்கும். நீங்க எங்க வேணாலும் யோசிச்சு கூட பாருங்க. நாளைக்கு தனியா கூட பப்புன்காரன் இப்படி சொன்னானே நெசமா பொய்யா அப்படின்னு கூட யோசிச்சு பாருங்க, சரியா இருக்கும் பாருங்க. 3 அதிகமா இருக்கும். ஒண்ணு ஹோட்டலு, இன்னொன்னு ஆஸ்பத்திரி, இன்னொன்னு சாமி.
கோவில். ஆமா.
ஏன் அதிகம் கோவில் தான். ஆமா, ஏன் அதிகமா இருக்குன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு.
என்ன?
நம்ம ஆளுங்க பூரா உழைப்பு பூரா இப்ப இல்லை, சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கேன். அப்ப நாவு நம்ம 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 எதடா திம்பம் அப்படின்னு எங்க ருசியா இருக்குன்னு கண்டது கழுதி கர்மாந்திரத்தையும் தின்னுபடுறது. தின்னுபிட்டு வாய் இங்க குத்துது, குண்டில குத்துது, இந்த கழுத்துல குத்துது, இந்த லாவுல குத்துதுன்ட்டு கடைசியில பார்த்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறது. ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா டாக்டர் சின்ன வியாதியை பெருசா ஊதி காட்டி எப்படி 3 லட்சம் 4 லட்சம் தான் காப்பாற்ற முடியும் போ அப்படின்னு ஒண்ணு காசும் இல்லாம ஒரு மயிரும் இல்லாம கடைசிட்டு வந்து இந்த சாமிக்கிட்ட வந்து பிச்சை எடுக்கிறது.
எப்படி
கடவுளே, திங்க தெரியாம தென்பட்டு எப்படியாவது என்னை காப்பாத்து, அடுத்த வருஷம் உனக்கு பெரிய மணி அடிச்சு போறேன், இல்லைன்னா ரெட்டை கிடா வெட்டுறேன் அப்படின்னு வேண்டுவேன். ஆமா, இதே உண்மை. அதனால
அப்பயும் திங்கிறதுக்காண்டியே.
அப்பவும் திங்கிறது காண்டியதே, மறுபடியும் உடம்ப சரி பண்ணிட்டு திங்கிற காண்டிய.
மறுபடியும் கடா வெட்டுற திங்கிறது தானே?
அதுலயும் ஒரு ஆஸ்பத்திரியில எழுதி போட்டுருந்தாங்க, நான் பார்த்தேன்.
என்ன?
ஆமா, இங்கு பிராய்லர் கோழி தின்னவங்க இங்க வராதீங்க, அடுத்த செம்மத்துல உங்களுக்கு பிள்ளையும் பிறக்காது ஒரு மயிரும் பிறக்காது எழுதி போட்டுருக்காங்க. ஒரு ஆஸ்பத்திரியில பிராய்லர் களி யாரு சாப்பிடுறீங்களோ அடுத்த இந்த வர்ற ஜென்ரேஷன்ல அடுத்த இதுல தலைமுறையில பிராய்லர் களி யார் யாரு அதிகமா சாப்பிடுறீங்களோ, ஆணா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிள்ளையும் பிறக்காது ஒரு மயிரும் பிறக்காது. சாமி மேல சத்தியம். ஆம்பளைக்கு பூரா வீரியம் பூரா செத்து போயிடும். பெண்களுக்கு பூரா கருமுட்டை உள்ள பூரா சென பிடிக்காம அதுவும் செத்து போயிடும், வாழ்த்துத்தனம் அடைஞ்சிடும். உட்காருங்க.
தேடுறாரு காணாம பிள்ளைய காணாம.
நீங்க நின்றுகிட்டு மறைக்கும் போது எனக்கு மௌத்த கலக்குது போது. உட்காரு. ஆமா, அதனால எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
ம்.
மீன் சாப்பிட்றதா கூட சாப்பிடுங்க, இல்லைன்னா கறி கிரி சாப்பிடுங்க, எதை சாப்பிட்டாலும் வியாதி தான் அன்னைக்கு. ஆனா பிராய்லர் கறியை தொண்டை அன்னைக்கு போச்சு, நம்ம குடும்பமே குண்டியை தூக்கிறேன். அப்புறம் இன உற்பத்தியே இருக்காது, பூரா அப்புறம் போயிட்டே இருக்க வேண்டியதான். அதான் நான் என்னை எங்களுக்கு சிறந்த முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பு விழா குழுவினர் அத்தனை பேருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு போயிட்டு வரேன். இதுக்கு மேல நின்றா என்னை திட்டுவிய. நன்றி, வணக்கம், வணக்கம்.
பன்னங்கொம்பை சேர்ந்த பி அருள் பாண்டியன் மதுரா மேலாளர் அன்பு உள்ளம் கொண்ட தந்திரன் அண்ணனுக்கு திருச்சியை சேர்ந்த, ஆமா, பி அருள் பாண்டியன் மதுரா மேலாளர் திருச்சி அன்புள்ளம் கொண்ட அன்பு அண்ணன் எனக்காக என்னை பாராட்டி 50 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமித்துள்ளார்கள். பன்னங்கொம்பை சேர்ந்த பி அருள் பாண்டியன். ஏன்னா பின்னாடி இருக்கீங்க? இல்ல பயமா இருக்குங்க, நான் தப்பா சொன்னா புரட்டி அடிப்பாரோன்னு பயந்துக்கிட்டே நிக்கிறேன்ப்பா. ஆமா, நான் படிப்பு கொஞ்சம் மந்தம்னே, ஆனா பிஏ படிச்சிருக்கேன். பன்னாங்கொம்பு பிஏ தான் படிச்சிருக்கேன். பன்னாங்கொம்பு பி அருள் பாண்டியன் மதுரா மேலாளர் திருச்சி அன்பு உள்ளம் கொண்ட அவர்கள் எனக்கு 50 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளார்கள். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வணக்கம். போதுமானே? இல்ல நான் பாடணும், போங்க. சரி, பாடிக்கிட்டே பேசுங்க. சரி, அவருக்கு எனக்கு ஒரு போட்டி வந்துருச்சு பாரு. அவர் பேசணுன்றாரு, நான் பாடணுன்றேன். அதனால போயிட்டு வரேன். ஒரே ஒரு பாட்டு பாடிட்டு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்ன பேர்? கல்லா முறுக்கா? சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா. சரியா தப்பா? Hello hello. சரியா தப்பா? நான் சொல்லுறது சரியா தப்பா? நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. சரியா தப்பா சொல்லுறது சரியா தப்பா? நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்குமோ, கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா, கடவுளை கூட பார்க்கணும் நான் காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா, சரியா தப்பா? நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. பணம் தான் இல்லைன்னா பாசம் உனக்கு கிடைக்காது, காசுதான் இல்லைன்னா காதல் கூட இனிக்காது. பெத்த தாயிடத்தில் பட்ட கடை ஏறாலும் ஏதோ முடிஞ்சவன அடைச்சிடுவே என்னாலும் என்னை நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா, அது வெளிச்சம் பெற உருகிற நாம் மெழுகு பத்தியடா. ஆக மொத்தம் எதுவும் எனது குத்தம் இல்லையடா, அட நிமிர்ந்து பாரு நிலவு கூட சுத்தம் இல்லையடா. சரியா தப்பா சொல்றது சரியா தப்பா? நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. குடிக்கும் வேலையில் தான் மனசாட்சி முழிக்குதடா, குத்தங்குறைய சொல்லி மனுஷனை தான் பழிக்குதடா.
மற்றவர்க்கு தெரியாது என்னோட ஆதங்கம், அடனா இரு பக்கம் அடி வாங்கும் இருதங்க. இப்படியானு அப்படியானு சொல்ல முடியல, அதை சொல்லிடாமல் எனக்குள்ளார மெல்ல முடியல. என்ன பத்தி கண்ணு கிட்ட கேட்டு பார்த்தேன்டா, நீ கவலையை விடு கடமையை செய்ய என்று சொன்னான்டா. சரியா தப்பா சொல்றது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரையுமோ, கருவறை முதல் கல்லறை வரையும் சில்லறை வேணும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா சொல்றது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா.
ஹலோ, திரு SPK Arunkumar மாமா அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாபெரும் கும்பாபிஷேக விழாவை சீரும் சிறப்புமாக வழிநடத்தி கொண்டிருக்கும் திரு அன்பு மாமா SPK Arunkumar அவர்களுக்கு மலர் மாலை மற்றும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறோம். கௌரவப்படுத்தல் பெருமை கொள்வது வேலன் செல்லம்மாள் குடும்பத்தினர்.
ஹலோ, MP Venkatesh கலைக்குழுவின் சார்பாக மைக்செட் ஆபரேட்டர் வடிவேல் மேஸ்திரி அசோக் மிஷன் மாரியப்பன் இவர்கள் சார்பாக 101 அன்பிற்காக அழைத்திருக்கிறார்கள். எங்களது கலைக்கு சார்பாக நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.